மூர்த்தி இருக்கிறார்ல, பிரபல ரவுடி மூர்த்தி இருக்கிறார்ல, கத்தியோட வந்து டிஜிபி ஆஃபீஸாண்டே வந்து அறக்கிற மூர்த்தி இருக்கிறார்ல, அவருடைய லெட்டர் பேடு சொல்கிறேன்.
மூர்த்தியை குறிப்பிடுறீங்களா சார்? தலைவர் சார் அவரு.
அவர் என்ன பண்ணுறாருன்னா, அங்கே போர்டை வச்சு அந்த இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க. ஒரு இஸ்லாமியர் இடம், அவங்க வந்து சவுதி அரேபியாவில் இருக்காங்க லேடிஸ். ரெண்டு பேரை ரிமாண்ட் பண்ணுறாங்க. மூர்த்தி ஸ்ட்ரைட்டாக ஒன்று, நீங்கள் கம்ப்ளைண்ட் விஷயமா நீங்கள் டிஜிபி ஆஃபீஸுக்கு வந்திருந்தீங்கன்னா நீங்கள் டிஜி டிசி டிஜிபி ஆஃபீஸாக தான் நீங்கள் போகணும்.
ம்.
ஸ்ட்ரைட்டாக என்ன பண்ணுறாரு, இவங்க டீ கடையாண்ட உட்காந்துட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. எப்போ அரசியல் பேசி டீ சாப்பிடுவோம்ல, டீ கடையாண்டா அந்த மாதிரி பேசிட்டு இருக்கும்போது அவங்க வராங்க.
ம்.
வந்து வந்து இவர் வந்ததும் வந்து என்னடா உங்கள் தலைவனுக்கும் உங்களுக்கும் இதே வேலை தான்டா, ஏன் மேலேயே வரீங்க, நான் எது பண்ணால் உங்களுக்கு என்னடான்ற மாதிரி அவர் லூஸ் டாக்கு விடுறார். நீ என்னடா வந்து ஏற்கனவே தலைவரை பற்றி அவதூறாகவும் அசிங்கமாகவும் கேவலமாகவும் ஓப்பன் மீடியாவில் பேசுகிறான். அப்படி இருக்கும்போது நாங்கள் என்ன பண்ணுறாங்க, நம்ம கட்சிக்காரங்க ஏன் நீ என்னடா எங்களை வந்து கேட்கணும், கூட இன்னொரு வண்டியும் வந்திருக்குது.
ம்.
கூட சாதாரணமாக இருக்குமா இது?
சார், ஆனா அந்த மாதிரி
சாதாரண கத்தியில் அறுத்ததா இது? இல்லை நாங்களே அறுத்துன்னு போய் ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கணுமா சார்? முன்னாடி விடுதலை விடுதலை சிறுத்தை கட்சியில் தானே சார் இருந்தார் அவர், புரியுதுங்களா?
போயிருக்கலாம். ஆமா.
விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கும்போது சில தவறான விஷயங்கள்லாம் பண்ணும்போது நாங்கள் வெளியே தட்டி விடுறோம். ஏ இந்த மாதிரி ஆட்கள் எங்களுக்கு வேணாம், நாங்கள் கொள்கை ரீதியாக வந்து பயணிச்சுன்னு இருக்கிறோம், உங்களை மாதிரி ஆட்கள் எங்கள் கூட வேணாம், நீ வெறும் கட்ட பஞ்சாயத்து ரவுடித்தனமாக பண்ணிட்டு இருக்கிற, நீ முன்ன மாதிரி ஆட்கள் எங்கள் கூட வேணாம், நீங்கள் நாங்கள் வெளியே தட்டி விடுறோம்.
ம். ம். ம்.
இப்போ பாதுகாப்புக்காக நாங்களாம் கத்தி வச்சு சுற்றினா போலீஸ் சும்மா விட்டுடுவாங்களா சொல்லுங்கள்? போலீஸ் சும்மா விட்டுருவாங்க? நாங்களும் எங்களுக்கு பாதுகாப்பு, எங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு சொன்னாங்களெல்லாம் கத்தி வச்சிருந்தா நீங்கள் கத்தி வச்சு சுற்றுங்கப்போ உங்களுக்கு பாதுகாப்புன்னு விட்டுருவாங்களா போலீஸ்? இல்லை இது வந்து சட்ட ரீதியான கரெக்டான விஷயமா நீங்கள் சொல்கிறது?
கிடையாது.
ஓப்பனாக சொல்லுங்கட்டாமா, மீடியாவில் சொல்லிட்டுங்களா? என் மயிரை பிடிங்கிட்டு வரா, சிதம்பரத்துக்கு வரேன், என்ன சொல்லக்கூடாது வார்த்தை. எங்கள் தலைவரை பற்றி நாங்கள் பேசக்கூடாது, அவன் பொறுக்கினா அவன் பேசலாம், நாங்கள் பேசக்கூடாது. எங்கள் தலைவரை நாங்கள் எங்கள் ஏங்க தலித்துக்காக என்ன போராட்டம் இவங்க ஒரு கரெக்டான போராட்டம் பண்ணியிருக்காங்க.
அண்ணாமலை அவர்.
அண்ணாமலை ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, அப்புறம் தான் வந்து bjp தமிழ்நாடு தலைவர் இருந்தார். இப்போ தற்சமயம் எதுவுமே இல்லை. அவருக்கு தெரியாதா, ஒரு டிஜிபி ஆஃபீஸ் அலுவலகத்தாண்ட ஒருத்தன் வந்து கத்தி எடுத்து வந்து ஒருத்தனை அறக்கிறான்னா எவன் குண்டரு எவன் குண்டர் இல்லை. நாங்கள் வந்து எங்கள் தலைவரை திட்டுறதுக்காக இந்த பிரச்சனைக்காக எங்களை திட்டுறதுனால நாங்கள் செருப்பால் அடிச்சோம். எங்களை இப்படி எதிர்ப்ப ஒரு வந்து நாங்கள் வந்து தெரிவித்தோம், அது தப்பு தான், நாங்கள் ரைட்டுன்னு சொல்ல வரல.
ம். ம்.
இருந்தாலும் எங்கள் தலைவரை திட்ட, எங்கள் தலைவர் யாருங்க? ஏங்க நாங்கள் தலை உண்மையான ஒரு நீ தலித்தாக இருந்தால், உண்மையான நீ ஒரு எஸ்சியாக இருந்தால், அண்ணன் ஒரு எஸ்சின்னு சொல்கிறீங்க. அப்படி எஸ்சியாக இருக்கிறவர் ஒரு அவர் தப்பு பண்ணுறாரோ இல்லையா, அவர் ஒரு வளர்ட்டோன்னு நீ நினைப்பியா, இல்லை அழிஞ்சு போட்டோன்னு நினைப்பீங்க? ஏன்னா மற்றவன் பேசலாம்னு சொல்கிறீங்க நீங்கள்.
இல்ல வ ம்.
மற்றவன் வந்து உங்களை வச்சு படம் எடுக்கிறான், மற்றவன் அவன் வந்து எங்களை வந்து காலங்காலமாக நீ இப்படி தான் இருக்கணும்னு நினைக்கிறவன் அவன் எடுக்கட்டும், அவன் எத்தனை போட்டான், எவ்வளோ காலம் தான் எடுப்பான், எடுத்துன்னு போட்டான்.
ம். ம்.
ஆனால் நீ எங்கள் கூட சேர்ந்து பாதிக்கப்படுற நீ பேசுறிய. எங்கள் பதினாறு தையல் உயிர்
சார், உங்க ஆட்களும் தானே சார் அவர் அடிச்சிருக்காங்க, ஆபாசமா திட்டிருக்காங்க, செருப்பால் அடிச்சிருக்காங்களே அப்படின்னு பார்த்தா உங்க ஆட்களையும் தானே கைது பண்ணிருக்கணும்.
போட்டு கேஸ் போட்டிருக்காங்களே
ஆனா இரவோட இரவா ஏர்போர்ட் மூர்த்தியை மட்டும் கைது பண்றாங்கன்னா நீங்க கூட்டணியில இருக்கீங்க, காவல்துறை உங்கள்ன்ற ஒரு எண்ணத்துல தானே நீங்க பண்றீங்க.
காவல்துறை. எங்களுக்கு அந்த கொலை முயற்சி கேஸ் போட்டிருக்காங்க அவருக்கு.
ம்.
காவல்துறை எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற இது ஒரு செக்ஷனா இது
இதுவே உங்களுக்கு பத்தலையா அப்ப? சார், கைது பண்ணி இன்னைக்கு நீங்க அந்த அளவுக்கு அவரை கொடுமைப்படுத்தி அவர் ஐசியூல இருக்கார் சார் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள்.
சார். கொடுமை பண்ணுவாரா சார்? பாய் டாட்டா காமிச்சிட்டு கிள்ளி முத்தம் கொடுத்துட்டு போய்க்கிறார் சார். கையிலேருந்து இவ்வளோ தொழு அறுப்பு, சும்மா சாதாரணமாக நல்லா ஒரு விரல் அகலத்துக்கு அர்த்தம் இருக்குது சார்.
ம் ம்
திலீபன் தம்பி போய் நீங்கள் வந்து அவரையும் விசாரிங்க, இந்த மாதிரி வந்து சண்டை போட்டார், அவர் யார் என்னன்னு விசாரிங்க.
ம்
அவர் மேலே ஒரு சின்ன எஃப்ஐஆர் எதனா இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன நடவடிக்கை, நீங்கள் நீங்களே ஒரு கம்ப்ளைண்ட்டாக கொடுங்களேன், அவர் மேலே எங்கள் மேலேயும் சேர்த்து கொடுங்களேன். என்ன நடு ஏர்போர்ட் மூர்த்தி மேலே, பொறுக்கி மூர்த்தி மேலே இருக்குதா
ம் சார்? ஒரு கட்சி தலைவர் அப்படிலாம் குறிப்பிடாதீங்க சார், இதை அனுமதிக்க முடியாது சார்.
சார்? அவர் என்ன சார் கட்சி காமெடி பண்ணார் சார். அவர் என்ன சார் கட்சி தலைவர்? அவர் லெட்டர் பேட் வச்சுருந்தவங்களா கட்சி தலைவரா சார் அவர்?
அவரும் ஒரு கட்சி நட அவர் கட்சி நடத்திட்டு அந்த சமுதாயத்துக்காக இது பண்ணிக்கிட்டு போறாரு.
என்ன என்ன பண்ணார்?
அவர்
நீங்கள் ஒன்று சொல்லுங்கள். அவர் இந்த சமுதாய பறையர் சமுதாயத்துக்காக இவ்வளோ இந்த ஒடுக்குமுறை இதை வந்து கோயில் உள்ள உள்ளன்னு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கிறாரு. இந்த வந்து கவின் கொலைக்காக வந்து பயங்கரமாக வந்து பிரச்சனை பண்ணி போராட்டம் நடத்தி உண்ணாவிரதம் இருந்து என்ன.
நீங்கள் தான் போ சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், ஏர்போர்ட் மூர்த்தியை வந்து உங்கள் அதாவது விசிகா கட்சியினர் ஆபாசமாக திட்டி செருப்பால் அடிச்சிருக்கிறாங்க. டிஜிபி ஆஃபீஸ் அலுவலகத்திலே வைத்து, அந்த அலுவலகம் வெளியிலே வைத்து. இது எந்த செயல் சார் இது? ஏன்னா உங்கள் கட்சி தலைவர் இது போன்ற செயல்களை தான் செய்ய சொல்லி கொடுத்துருக்காரான்னு சொல்லி சமூக வலைதளங்கள்லாம் கேள்வி எழுப்புறாங்க. அத்துமீறி இருக்கீங்க நீங்கள், டிஜிபி வாசல் டிஜிபி அலுவலக வாசல்லே வச்சு அத்துமீறி இருக்கீங்க. அடிச்சுட்டு உங்களுடைய தலைவர் பேரை சொல்லி thirumavalavan வாழ்கன்னு சொல்லிட்டு வர்றதெல்லாம் இது என்ன செயல்? இது இதை தொடர்ந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி சமூக வலைதளங்களில் விசிகாவினரை பார்த்து கேள்வி எழுப்புறாங்களே சார், இதற்கு உங்கள் பதில் என்ன சார்?
இது வந்து சமூக வலைத்தளத்தில் வந்து கேள்வி எழுப்புறாங்கன்னா அவங்களுக்கு சரியான முறையில் தெரியாதுன்னு நினைக்கிறேன் நான்.
ம்
ஏன் தெரியாது? இதுக்கு உள்நோக்கம் என்ன பிரச்சனை நடந்தது, இதுக்கு முன்னாடி என்ன பிரச்சனை இது போயிட்டு இருந்ததுன்னு கூட தெரியல. ஆக்சுவலாக என்னென்னா
என்ன நடந்தது சார்? ஏன்னா வராங்க உங்கள் கட்சியினர் நேரடியாக வந்து அவரை செருப்பால் அடிச்சுட்டு தலைவர் வாழ்கன்னு சொல்லிட்டு போகிறாங்க. இதில் என்ன இருக்கு?
இல்லை, இது டிஜிபி ஆஃபீஸ் முனையில் நடந்த விஷயம் கிடையாது. அதை கொஞ்சம் தள்ளி ஒரு டீ கடை இருக்குது, தேநீர் அருந்துற இடம் இருக்குது.
ம்
அங்கே வந்து எங்கள் கட்சிக்காரங்க எப்பவுமே உட்காரும், வீடு அங்கே தான் பக்கத்துலேயே கட்சிக்காரங்களுக்கு.
ஓகே.
இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு ஒரு இருபத்தி மூணு இருபதாந்தேதி இருபத்தி மூணாந்தேதிக்குள்ளே ஒரு சம்பவம் நடந்துச்சு.
ம்
என்னென்னா, ராயப்பேட்டையில் ஒரு இஸ்லாமியர் இடத்த வந்து ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க இந்த லெட்டர் பேட் கட்சியில் உள்ளவங்க. அந்த போர்டு வச்சு
லெட்டர் பேட் கட்சினா யாரு? ஏர்போர்ட் மூர்த்தியை குறிப்பிடுறீங்களா?
இந்த மூர்த்தி இருக்கிறார்ல, பிரபல ரவுடி மூர்த்தி இருக்கிறார்ல, கத்தியோட வந்து டிஜிபி ஆஃபீஸாண்டே வந்து அறக்கிற மூர்த்தி இருக்கிறார்ல, அவருடைய லெட்டர் பேடு சொல்கிறேன்.
கட்சியினோட தலைவர் சார் அவரு.
அதான் லெட்டர் பேடு கட்சின்னு சொல்கிறேன்.
ம்
அவர் என்ன பண்ணுறாருன்னா, அங்கே போர்டை வச்சு அந்த இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க. ஒரு இஸ்லாமியர் இடம், அவங்க வந்து சவுதி அரேபியாவில் இருக்காங்க லேடிஸ். அந்த இஸ்லாமியர் இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணும்போது அங்கே இருக்கிற வந்து முஸ்லீம்ஸ் எல்லாமே சேர்ந்து ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அவங்களும் வந்து வந்து கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுக்குறாங்க ராயப்பேட்டை ஸ்டேஷனில்.
ம்
ராயப்பேட்டை ஸ்டேஷனில் விசாரித்து இங்கே ஏன் இப்படி நீங்கள் ஆக்கிரமிப்பு பண்ணலாம் இன்னொருத்தர் இடத்த அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரை ரிமாண்ட் பண்ணுறாங்க.
ம்
யாரும் இந்த லெட்டர் பேடு கட்சி ஒரு பொறுப்பாளரையும் இன்னொரு இந்து முன்னணி பொறுப்பாளரையும் ரிமாண்ட் பண்ணுறாங்க.
ம் ஓ
அதுக்கு பஞ்சாயத்துக்கு வராங்க. இவங்க சொல்லி தான் அந்த அங்கே வந்து அந்த போர்டை வைக்கிறாங்க. இவங்களுடைய கட்சி போர்டை வச்சு, இந்த லெட்டர் பேட் கட்சி போர்டை வச்சு தான் அந்த இடத்த வந்து ஆக்கிரமிப்பு பண்ண பார்க்குறாங்க.
ம் ம்
அப்படி பார்க்கும்போது என்னென்னா, இங்கே வந்து இது இந்த சம்பவம் இவங்களாம் அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு வந்து பேசி விசாரணை நடத்தும் போது ஏர்போர்ட் மூர்த்தி இல்லை லெட்டர் பேடு மூர்த்தி, ரவுடி மூர்த்தி, கேடி மூர்த்தி இவரும் bjp நபர் ஒருத்தரும் இந்து முன்னணியில் ஒரு முக்கியமான நபர் செந்தில்னு சொல்லிட்டு உங்களுக்கெல்லாம் பரவாயில்ல தெரியும் அவர் அவர் அவங்கெல்லாம் வந்து பஞ்சாயத்து பண்ணுறாங்க.
ம் ம். ஓகே.
பஞ்சாயத்து பண்ணும்போது இவங்க பஞ்சாயத்து பண்ணிவிட்டு சில விஷயம்லாம் பண்ணிவிட்டு இவங்கள போயிட்டு போயின்னு இருக்கிறாங்க. அப்போ வந்து எங்கள் பக்கத்தில் இருக்கிற இஸ்லாமியர்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க, விசிகே வந்து அணுகுறாங்க.
ம்.
எல்லாம் லோக்கலில் இருக்கிறவங்க எப்பவுமே நாங்கள் அண்ணன் தம்பியாக பழகுவோம், இஸ்லாமியர் நாங்களாம் அங்கே பக்கத்தில் அண்ணன் தம்பி, இந்த மாரி வந்து சூழ்நிலை நடக்குது, இந்த மாதிரி வந்து bjp இந்து முன்னணியெல்லாம் சேர்ந்து இந்த இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு இவங்க பஞ்சாயத்து பண்ணி பண்ண தப்பு பண்ணவங்களை இது பண்ணுறாங்க அப்படின்னு மாதிரி இப்போ சொல்லும் போது இவங்கெல்லாம் போயிட்டு இதுக்கு மெயின் காரணமே வந்து இந்த மூர்த்தி தானே, இந்த மூர்த்தியை இந்த செந்தில இவங்கெல்லாம் ஏன் அரெஸ்ட் பண்ணலன்ற மாதிரி இவங்க வந்து போஸ்ட் பண்ணுறாங்க ஸ்டேஷனில்.
ம். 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 ஓகே. ஆ.
போஸ்ட் பண்ணும்போது இந்த மாதிரி பிரச்சனை வந்து நடக்கு நடந்துகிட்டே இருக்குது.
ம்.
நடந்ததுக்கப்புறம் இதுக்கப்புறம் வந்து இந்த டீ கடையாண்ட இந்த விஷயம் நடக்குது. இந்த டீ கடைன்னா டீ கடை பக்கத்தில் எப்பவும் டெய்லியும் காலையில் அங்கே தான் டீ சாப்பிடுவாங்க.
ஓகே.
ஏற்கனவே மூர்த்தின்றவரும் வந்து மயிலாப்பூரில் இருந்து பிறந்து விருப்பம் இருந்து போய் இருந்து இருக்கிற ஆள் தான் மூர்த்தி, எல்லாருக்குமே தெரியும் மூர்த்தியை.
ம்.
அப்போ இங்கெல்லாம் வந்து இங்கே தான் உட்காருவாங்க கொள்வாங்கன்னு மூர்த்தி ஸ்ட்ரெயிட்டாக ஒன்று நீங்கள் கம்ப்ளைண்ட் விஷயமா நீங்கள் டிஜிபி ஆஃபீஸுக்கு வந்திருந்தீங்கன்னா நீங்கள் டிஜி டிசி டிஜிபி ஆஃபீஸாக தான் நீங்கள் போகணும்.
ம்.
ஸ்ட்ரெயிட்டாக என்ன பண்ணுறாரு, இவங்க டீ கடையாண்ட உட்காந்துட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. எப்போ அரசியல் பேசி டீ சாப்பிடுவோம்ல, டீ கடையாண்டா அந்த மாதிரி பேசிட்டு இருக்கும்போது அங்கே வராங்க.
ம். ம்.
வந்து வந்து இவர் வந்ததும் வந்து என்னடா உங்கள் தலைவனுக்கும் உங்களுக்கும் இதே வேலை தான்டா, என் மேலேயே வரீங்க, நான் எது பண்ணால் உங்களுக்கு என்னடான்ற மாதிரி அவர் லூஸ் டாக்கு விடுறார்.
ம்.
லூஸ் டாக் கூட நாங்கள் ஆளுங்களும் வந்து நீ என்னடா வந்து ஏற்கனவே தலைவரை பற்றி அவதூறாகவும் அசிங்கமாகவும் கேவலமாகவும் ஓப்பன் மீடியாவில் பேசுகிறான் மூர்த்தி. அப்படி இருக்கும்போது நாங்கள் என்ன பண்ணுறாங்க, நம்ம கட்சிக்காரங்க ஏன் நீ என்னடா எங்களை வந்து கேட்கணும், கூட இன்னொரு வண்டியும் வந்திருக்குது கூட.
ம். ம். சார், ஆனா அந்த மாதிரி எந்த வீடியோ ஆதாரங்களும் இல்லையே சார். உங்க கட்சியினர் வந்து ஏர்போர்ட் மூர்த்தியை தாக்கக்கூடிய காட்சிகள் தான் இருக்கு. ஏர்போர்ட் மூர்த்தி சொல்றது என்னன்னா, மா க ஸ்டாலினுக்கு அந்த கொலை மிரட்டல்கள் தொடர்பா அவர் டிஜிபி அலுவலகத்துல புகார் கொடுக்க வருவதா அவர் பேட்டியில தெரிவிச்சிருக்கிறாங்க. நீங்க சொல்ற மாதிரி அந்த டீ கடை சம்பவங்கள்லாம் எந்த ஆதாரமே இல்லையே. நீங்க அந்த
சரி, மாக்கா பா மாக்கா பாண்டியன் வந்து அவரை கூப்பிட்டாருன்ற என்ன ஆதாரம் இருக்குது? அவரே வந்து ஓப்பன் மீடியாவில் சொல்கிறாரு, நான் இந்த மாதிரி வந்து மூர்த்தின்ற நபரை நான் கூப்பிடவே இல்லைன்றாரு.
ம்.
அப்போ இவர் என்ன நோக்கத்தில் இங்கே வந்திருக்கிறாரு? டிஜிபி ஆஃபீஸாண்ட வர வேண்டிய காரணம் என்ன?
அவரே முன் வந்து கூட வந்திருக்கலாம் சார். இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்திருக்குதுன்னு சொல்லி அதுக்கு போயிருக்கலாம். முன்னாடி பாமகல இருந்தாரு, அந்த ஒரு காரணத்துக்காக கூட போயிருக்கலாம்.
சரி சார், முன்னாடி விடுதலை விடுதலை சிறுத்தை கட்சியில் தானே சார் இருந்தார் அவர், புரியுதுங்களா?
ஆமா.
விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கும்போது சில தவறான விஷயங்கள்லாம் பண்ணும்போது நாங்கள் வெளியே தட்டி விடுறோம், ஏ இந்த மாதிரி ஆட்கள் எங்களுக்கு வேணாம், நாங்கள் கொள்கை ரீதியாக வந்து பயணிச்சுன்னு இருக்கிறோம், உங்களை மாதிரி ஆட்கள் எங்கள் கூட வேணாம், நீ வெறும் கட்ட பஞ்சாயத்து ரவுடித்தனமாக பண்ணிட்டு இருக்கிற, நீ முன்ன மாதிரி ஆட்கள் எங்கள் கூட வேணாம், நீங்கள் நாங்கள் வெளியே தட்டி விடுறோம்.
ம். ம். ம்.
வெளியே தட்டி விட்டவொடனே சில காய்ப்புணர்ச்சியில் இவர் வந்து பயங்கரமாக பேசுகிறார், தலைவரை வந்து கொச்சை வார்த்தையில் பேசுகிறாரு. அது எப்படிங்க நாங்கள்
அதற்கு தாக்குதல்ன்றது தான் ஒண்ணு சரியா தீர்வாகுமா? உங்க தலைவர் அப்படிதான் சொல்லி கொடுத்திருக்காரான்ற கேள்வி எழும்புதுல.
எங்கள் தலைவர் சொல்லி கொடுத்ததுனால தான் நாங்கள் எந்த ஒரு ஆயுதமும் இல்லாமல் நாங்கள் வந்து அவங்ககிட்ட ஃபைட் பண்ணுறோம்.
ம்.
அவன் வந்து எங்களை தாக்குதல் நடத்துறதுக்காக தான் கத்தியோடு வந்திருக்கிறான்.
ஓகே. ஆ.
கத்தியோடு வந்து
இல்ல, அவரு பாதுகாப்புக்காக எப்பவும் அவர் வச்சுக்கிற ஒரு இதுன்னு சொல்றாங்க எல்லாரும்.
அப்போ பாதுகாப்புக்காக நாங்களாம் கத்தியை வச்சு சுற்றினா போலீஸ் சும்மா விட்டுடுவாங்களா?
சொல்லுங்கள். போலீஸ் சும்மா விட்டுருவாங்க?
ம்.
நாங்களும் எங்களுக்கு பாதுகாப்பு, எங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு சொன்னாங்களெல்லாம் கத்தி வச்சிருந்தா நீங்கள் கத்தி வச்சு சுற்றுங்கப்பா உங்களுக்கு பாதுகாப்புன்னு விட்டுருவாங்களா போலீஸு? இல்லை, இது வந்து சட்ட ரீதியான கரெக்டான விஷயமா நீங்கள் சொல்கிறது?
சார் ஓ கிடையாது தான். சார் இப்ப நீங்க ஒரு டீ கடையில ஒரு சம்பவம் நடந்ததுன்னு சொல்றீங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்றது சரியா தெரியல.
சார் நீங்கள் வந்து அங்கே ஃபுட்டேஜ் இருக்குது சார், டீ கடை ஃபுட்டேஜ் இருக்குது, நீங்கள் அங்கே பாருங்கள்
அ. ஆ. நீங்க விசிகா தரப்புல வெளியிட்டிருக்கலாம்ல சார். நீங்க உங்க வழக்கறிஞர்கள் சார்பா போய் காவல் ஆணையர் அலுவலகத்துல புகார் குடுக்குறீங்க. அந்த அந்த டைம் கூட நீங்க எதுவுமே பண்ணல. இதுவரைக்கும் வீடியோ ஆதாரத்த வெளியிடலையே.
சார். ஒரு ஒரு விஷயம்
மக்கள் மத்தியில ஒரு வேளை விசிகா அம்பலப்பட்டதுக்கு பிறகு, நீங்க இந்த மாரி டீ கடையில ஒரு சம்பவம் நடந்தது அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு புனையப்படுறீங்களா?
நாங்கள் அம்பலப்பட வேண்டிய காரணம் என்னங்க சார் இருக்குது? நாங்கள் போய் இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணி நாங்கள் பண்ணோமா?
ஆமா சார். நீங்க அ இல்ல நீங்க
நாங்கள் வந்து ஒரு தவறு நடக்கிறது நாங்கள் தட்டி கேட்குறோம். ஆ
இல்ல நீங்க வந்து ஒரு கட்சியினுடைய தலைவர we DGP office அலுவலகத்துல வச்சு அடிச்சுட்டு, தலைவர் thirumavalavan வாழ்கன்னு சொல்லிட்டு வர்றது இது எப்படி? இது மக்கள் மத்தியில நீங்க அம்பலப்பட்டு போய் தானே அர்த்தம்.
அது எப்படிங்க அம்பலப்பட்டு போனது?
ஆ.
எங்கள் தலைவரை வந்து அவன் கொச்சையாக பேசுகிறான், எங்களை வந்து வாலண்டியராக வந்து நான் எங்கள் அங்கே உக்காந்துக்கிற இடத்துல வந்து பேசுகிறான். பேசிட்டு மீடியாவில் அவன் டெவலப்மெண்ட் ஆகணும் தானே வெளியே ஓடி போகிறான்.
ம்.
இப்போ டிஜிபி ஆஃபீஸுக்கும் இந்த தேநீர் கடைக்கும் ரொம்ப தொழுவெல்லாம் கிடையாது, ஒரு இருபது அடி தான்.
ஆமா. ம்.
நாங்கள் தான் இப்போ கிளியராக சொல்கிறோம், நீங்கள் இப்போ கிடையாது, நாங்கள் இப்போ நீங்கள் வந்து அவரை வாலண்டியராக போய் அவரை அடிக்கிறதுக்காகவோ கொண்டுறதுக்காக நாங்கள் அங்கே வந்திருக்கிறோம் நீங்கள் சொல்கிறீங்கன்னு வச்சிங்களேன்.
ம். ம்.
அதுக்கு முன்னால் அதுக்கு முன்னால் அதுக்கு முன்னால் ஒரு வருஷம் ஃபுட்டேஜ் எடுத்து பாருங்கள், நாங்கள் டெய்லியும் நிற்கிற இடம் அது.
ம். ஓகே.
வாலண்டியராக நீ டிஜிபி ஆஃபீஸ்னா அங்கே நிற்கணும், நாங்கள் தேநீர் அறிஞ்சிற இடத்துல உங்களுக்கு என்ன வேலை இருக்குது?
இது கரெக்ட் தான் சார்.
வந்துட்டு நீ வந்து உன் பிரச்சனையை வந்து எங்ககிட்ட பேசிட்டு உங்கள் தலைவனும் இப்படி தான் பண்ணுறான் இது பண்ண சொல்லும்போது நாங்கள் வந்து யாரோட கேட்குறோம், செருப்பால் அடிக்கிறோம்.
ம். ம்.
அடிச்சுட்டு எங்கள் தலைவன் வாயகன் தான் நாங்கள் சொல்லுவோம். எங்கள் தலைவனை நீ வந்து கேவலப்படுத்தி திட்டும்போது என் தலைவன் வாயகன்னு சொல்கிறது என்ன தப்பு இருக்குது?
இல்ல சார். நீங்க குறிப்பிடுற மாரியே அ தினசரி அங்க டீ கடையில அ டீ அருந்துறாங்க.
ம்
இது எல்லாமே கரெக்ட் சார். ஆனா நீங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே முரணா இருக்கே. ஏன்னா இவங்க வ நம்பர் பிளேட் இல்லாத வண்டியிலலாம் திட்டமிட்டு வந்த மாரி இருக்கே. இவர் ஏர்போர்ட் மூர்த்தி இங்க டிஜிபி அலுவலகத்துக்கு வர செய்தி அறிஞ்சுட்டு, நம்ம நம்பர் பிளேட் இல்லாத வண்டியில வந்து இவர தாக்கிட்டு போயிடணுன்ற மாரி தானே இருக்குது.
சார் நீங்கள் வந்து அது தற்செயலாக வந்து அந்த வண்டியை அப்படி எடுத்துன்னு வந்திருக்கலாம்.
அ. ஆ.
அந்த நீங்கள் வந்து எல்லா வண்டியிலும் நீங்கள் நம்பர் பிளேட் இல்லைன்னு ஏதோ ஒரு வண்டியில் நீங்கள் சொல்கிறீங்க. நீங்கள் இது வந்து தற்செயலாக நான் இப்போ வந்து வண்டி ஓஞ்சிட்டு இருக்கோம், நான் மாற்றுறதுக்கு ஒரு ரெண்டு நாள் கூட இருக்கலாம், அந்த டைமில் கூட நாங்கள் வந்திருக்கலாம்.
ம்.
இந்த மாதிரி பிரச்சனை நாங்கள் எங்கள் இப்போ வீட்டு பக்கத்தில் நாங்கள் ரொம்ப தொலைவு இருந்து எல்லாருமே வந்து வேறு ஒரு பகுதியில் இருந்தோ வேறு ஒரு மாவட்டத்துலேருந்து வரல, மயிலாப்பூரில் பிறந்து வளர்ந்தவங்க எல்லாருமே அங்கே இருக்கிறவங்க.
ம்.
டெய்லியும் நான் டீ சாப்பிட்ற இடம் அது. அங்கே வந்து என்னை வந்து ஒரு போலீஸ் பார்த்தா கூட ஏன் நம்பர் பிளேட்லன்னு கேட்க மாட்டேன். சார் நாங்கள் பொறுப்பாளர் சார், தெரியாமல் வந்துட்டோம் சார், வீட்டான வந்துடுச்சு சார், வீட்டான இருக்கிற பசங்க ஒடிச்சிட்டாங்க சார், அந்த மாதிரி எதனா தான் சொல்லுவாங்க.
ம்.
கண்டி நாங்கள் வாலண்டியராக எங்கள் வண்டி நம்பர்லாம் மறைச்சி எடுத்துகிட்டு வந்து சார் முகம் புட்டு வச்சு போயுது, மீடியா எதிர்க்காக தான் எல்லாமே நடக்குது.
ம்.
நாங்கள் எதுக்கு சார் வண்டியை மட்டும் நம்பர் பிளேட்டை மாற்றி நாங்கள் என்ன சார் பண்ண போகிறோம்? எங்கள் முகத்தை பார்த்தா உங்களால் பிடிக்க முடியாது, எங்கள் வண்டி பிளேட்டு நம்பர் பார்த்தா எங்களை பிடிக்க போகிறீங்களா?
சரி, ஓகே சார். இப்ப என்ன ஒரு வேற ஒரு கேள்வி என்ன எழும்புதுன்னா, இப்ப சரி நீங்க உங்க உங்க தரப்பு மேல எந்த தவறும் இல்ல.
ஆ
ஏர்போர்ட் மூர்த்தி தொடர்ந்து உங்க தலைவர பத்தி திட்டிட்டு வராரு. அப்புறம் மறுபடியும் அங்க வந்து வீண் வம்பு வழிக்கிறனால தான் நீங்க இந்த மாரிலாம் பண்ணியிருக்கீங்க. இப்ப மத்தவங்க எல்லாம் என்ன கே கேள்வி எழுப்புறாங்கன்னா, உங்க சமுதாயத்துக்குள்ள இருக்கிற காரணத்தினால தான் நீங்க போயிட்டு ஈஸியா அவர அடிச்சிருக்கீங்க.
thirumavalavan அவர்களை எவ்வளோ பேர் அசிங்கமா சித்தரிச்சு படம் எடுக்கிறாங்க. ஒரு ஓப்பன் ஸ்டேஜில் மேடையிலே அசிங்கமா பேசுறாங்க, நாடக காதல் செய்கிறாரு, கட்சியினர் தவறா வழி நடத்துறாருன்னு சொல்லி எல்லாருமே பேசிட்டு இருக்காரு. அவங்கள போய் அடிக்க திராணி இருக்கா விசிகாவினருக்குன்ற கேள்விகள்லாம் எழும்புதுல.
நான் என்னன்னு சொல்கிறேன்னா, அவர் எங்கள் சமுதாயம் நீங்கள் சொல்கிறது எந்த வகையில் நீங்கள் சொல்கிறீங்க?
ம்.
அவராக சொல்லிக்கிறார் அதை வச்சு சொல்கிறீங்களா, இல்லை உண்மையில அவர் எங்கள் சமுதாயம் தெரிஞ்சு தான் நீங்கள் பேசுகிறீங்களா?
ஆமா. இல்ல, உங்க உங்க தலைவரை பார்த்தா அவர் தெலுங்கர்னு சொல்றாரு.
சார் வழிபோக்கம் எது வேணாலும் சொல்லிட்டு போவான் சார், அதுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்.
நீங்கள் வந்து எங்கள் சமுதாயம்னு சொன்னால் உங்கள் சமுதாயம் நான் ஒருத்தர் என்ன நீங்கள் நீங்கள் என்ன ஒரு எஸ்சி சமுதாயம் நீங்கள் சொல்கிறீங்கன்னு வச்சுங்களேன். எஸ்சி சமுதாயத்தெல்லாம் ஒதுக்கிட்டு ஒருத்தன் தனியாக ஒரு குரூப்பை வச்சு எஸ்சியை மட்டும் ஒதுக்கிட்டு வா நிற்கிறான்ல, அவங்க கூட போய் நீ ஃபஸ்ட்டு நிற்பியா?
ம்.
நீ ஒரு எஸ்சியாக இருந்தா? நான் கேட்குறது உங்களுக்கு புரியுதுங்களா?
ம்.
எஸ்சி இல்லாத ஒரு கூட்டமைப்பு உருவாக்குறாங்க, அந்த கூட்டமைப்பு உருவாக்குறவங்க கூட நான் போய் நட்பு வச்சுக்குவேனா?
ம். ம்.
அப்போ நீ எஸ்சியா துரோகியா?
ம்.
இப்போ bjp என்பது என்ன? bjp வந்து ஆர்எஸ்எஸ் வந்து ஃபுல்லாக இந்துத்துவம், சாதி ரீதியான பிரச்சனைங்க, அதனால தான் நாங்கள் எதிர்க்கிறோம்.
ம். ம்.
தனிப்பட்ட ஒரு அரசியல் கட்சியாக தான் நாங்கள் எதிர்க்க போக வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்கள நாங்கள் வரவேற்போம்.
ம்.
நீ சாதி ரீதியாக மத ரீதியாக இங்கே போகாத அங்கே போகாத எல்லா பிரச்சனையும் நீங்கள் எங்களை வந்து ஒதுக்க நினைக்கிறதால உங்களை நான் எதிர்க்கிறோம். எதுக்குறவங்க கூட நீ யார்? நீ வந்து ஒரு எஸ்சியாக இருந்தால் இவன் எஸ்சிங்களை இந்த மாதிரி நிலைமையெல்லாம் கொண்டு வரானே, இவன் கூட ஏன் போய் நிற்பு நிற்கணும்னு நினைப்பீங்களா?
ம்.
நீங்கள் தனிச்சு நிற்பீங்களா
சார், நீங்க சொல்ற கருத்து ஒரு புறம் இருந்தாலும் அவர் என்ன சொல்றாருன்னா, thirumavalavan அவர்கள் ஆதி திராவிடர், அதாவது இந்த சமுதாயத்திற்கு ஒதுக்கக்கூடிய நிதிகள் எதுவுமே வந்து சரியா அந்த சமுதாயத்துக்கு பயன்படுத்த மாட்டாங்க. அதை திருமாவளவன்கள் கேள்வி எழுப்ப மாட்டாரு, நாலு சட்டமன்ற உறுப்பினர்கள் கேள்வி எழுப்ப மாட்டாங்க, அறிவாலயத்துக்கு அடிமையா இருக்கிறாருன்னு சொல்லி இப்படி பேசுனால நீங்க அவரை தனியா நீங்க அவரை ஒதுக்குறீங்களே, அவரு அவரு அந்த ஒரு கேள்வி எழுப்புனா நீங்க அவரை ஒரு இதுவா ஒதுக்கிறீங்க.
சார்?
நாம் தமிழர் ஆட்கள்னு சொல்றீங்க, இந்துத்துவ ஆட்கள்னு சொல்றீங்க, bjp ஆட்கள்னு சொல்றீங்க.
சரி, யார் இவருக்காக குரல் கொடுத்துக்கிறாங்க?
இதே
இவருக்காக இப்போ குரல் கொடுத்தவங்களா யார்? நீங்கள் சொல்லுங்கள். நாங்கள் நாங்கள் ஒதுக்குறோம், நீங்கள் சொல்லுங்கள்.
ஆ
நாம் தமிழர் யார்? seeman பேசினாருங்களா? பாட்டாளி மக்கள் அன்புமணி பேசினாருங்களா? தமிழிசை பேசினாங்களா? தலைவர் அண்ணாமலை பேசினாருங்களா?
ஆமா சார், இப்ப தமிழகத்துல ஒரு டிஜிபி அலுவலகத்துக்கு வெளியில இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததுன்னா எல்லாரும் குரல் கொடுக்க தானே செய்வாங்க, ஆதரவு பெருக்க தானே செய்யும்.
ஏங்க எங்க ஒரு ஐபிஎஸ் அதிகாரிங்க யார்?
அண்ணாமலை அவர்.
அண்ணாமலை ஒரு ஐபிஎஸ் அதிகாரி. அப்புறம் தான் வந்து bjp தமிழ்நாடு தலைவர் இருந்தார். இப்போ தற்சமயம் எதுவுமே இல்லை.
ம்.
அவருக்கு தெரியாதா, ஒரு டிஜிபி ஆஃபீஸ் அலுவலகத்தாண்ட ஒருத்தன் வந்து கத்தி எடுத்து வந்து ஒருத்தனை அறக்கிறான்னா எவன் குண்டரு எவன் குண்டர் இல்லை. நாங்கள் வந்து எங்கள் தலைவரை திட்டுறதுக்காக இந்த பெரு பிரச்சனைக்காக எங்களை திட்டுறதுனால நாங்கள் செருப்பால் அடிச்சோம். எங்களை இப்படி எதிர்ப்ப ஒரு வந்து நாங்கள் வந்து தெரிவித்தோம். அது தப்பு தான், நாங்கள் ரைட்டுன்னு சொல்ல வரல.
ம். ம்.
இருந்தாலும் எங்கள் தலைவரை திட்ட, எங்கள் தலைவர் யாருங்க? எங்க நாங்கள் தலைவர்னா எங்கள் தலைவர் கிடையாதுங்க, எங்கள் அண்ணங்க, எங்கள் அப்பாங்க.
ம்.
அவரை போயிட்டு நாங்கள் வந்து எவனை திட்டினா நாங்கள் ஒத்துக்க நாங்கள் தலைவர் இந்த கட்சி விட்டு நாங்கள் அந்த கட்சி ஓட அந்த போயிட்டு ஆள் கிடையாது. நாங்கள் கொள்கை ரீதியாக தான் திமுக கூட நிற்கிறோம்.
சார், அவர் என்ன சார் திட்டினாரு?
அப்படி எங்களுக்கு தேவைன்னு நினச்சா இவங்க சொல்கிறாங்கல்ல அறிவாலயத்தில் வாட்ச்மேனை நிற்கிறேன்னு சொல்லிட்டு, அது நாங்கள் bjp கூட அப்படி எங்களுக்கு தேவை இருந்துச்சு.
ம்.
எங்கள் தலைவர் வந்து ஒரு மந்திரி ஆகணும், மத்திய மந்திரி ஆகணும்னா நாங்கள் bjp கூட போக போகிறோம்.
ம்.
bjp கூட போனால் அவர் பார்த்து எப்பயோ மத்திய மந்திரியாக எவ்வளோ பேச்சுவார்த்தை வந்து மீடியாவில் இருக்கிற பெரிய பெரிய ஜாமானுங்களாம் சொல்லியிருக்காங்க. நாங்கள் சொன்னதை விட நான் ஜாமானுங்க சொல்கிறாங்க.
ம்.
நாங்கள் அப்படி போக மாட்டோம். நாங்கள் வந்து கொள்கை ரீதியாக தான் நிற்கிறோம், கொள்கையோடு தான் பயண பயணிக்கிறோம். நாங்கள் யாருக்கும் அடிமை கிடையாது, யாருக்கும் அடிமையாகவும் இருக்க மாட்டோம்.
ஓகே.
சாதி ஒழிப்பு மக்கள் விடுதலைன்ற களத்தில் தான் நாங்கள் போராடி நிற்கிறோம்.
ம்.
இந்த மாரி பிரச்சனைகளை வந்து இவங்க திசை திருப்புறதுக்காக இந்த மாதிரி அடிமை
நீங்க திசை திருப்புறீங்களா? விசிகாவோட திசை, அதாவது அவர்கள் திருப்புறாங்களா? நீங்க திருப்புறீங்களான்ற கேள்வி எழும்புது சார் இப்ப.
என்ன என்ன நாங்கள் திசை திருப்பி இருக்கிறோம் சொல்லுங்கள்
ஆ. ஆ- ஆமா சார். இப்ப எ- இன்னும் முழு வெ- வெ- வெட்ட வெளிச்சத்துக்கு வரல. ஏன்னா நீங்க டீ கடையில இருந்து ஒரு சம்பவத்தை சொல்றீங்க, அதுக்கு முன்னாடி ஒரு கட்ட பஞ்சாயத்து நடந்ததா சொல்றீங்க.
சார். நாங்கள் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா சார், இப்போ நாங்கள் சொல்கிறது நீங்கள் உங்களுக்கு வெட்ட வலிச்சுட்டு வரல சார்.
ஆ. ம்.
ராயப்பேட்டை ஸ்டேஷனில் விசாரிங்க, நீங்கள் மீடியாவில் இருக்கிறீங்க, நீங்கள் கெட்ட வளத்தையும் சொல்ல போகிறாங்க.
ம்.
என்னங்க இந்த மாரி வந்து லெட்டர் பேட் கட்சியில் போர்டு வச்சு இந்த மாரி இஸ்லாமியர் இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணி பண்ண பண்ணாங்களா, இதனால் உங்கள் மேலாம் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்களா, அந்த கட்சி நபரை ஒருத்தர் ரிமாண்ட் பண்ணியிருக்காங்களா, மாவட்ட பொறுப்பில் அலுவலர் இருக்காரா ரிமாண்ட் பண்ணிக்கிறாங்க, அது விசாரிங்க.
ம்.
அப்படி போய்னா நீங்கள் சொல்கிறது நாங்கள் கட்டமைச்சு சொல்கிறோன்னு சொல்லுங்கள், எங்கள் மேலே சொல்லுங்கள்.
ம்.
நீங்கள் ஒரு மீடியாவில் இருந்துக்கின்னு ஒரு சின்ன
சார் இல்ல சார், நாங்க கேட்டா விசாரிச்சா அது ஓகே சார்.
ம்
நீங்க நீங்க ஏன் வெளிச்சத்துக்கு கொண்டு வர மாட்டீங்கன்ற ஒரு இது ஆகுதுல்ல.
அது அதை தான் நான் சொல்ல வந்தேன். அது நடுவில் வேறு ஒரு சப்ஜெக்டில் போயிட்டோம் சார்.
ஆ. ஆ.
ஒரு போலீஸ் ஃபுட்டேஜ் எடுத்துட்டாங்கன்னா அது எந்த கட்சிக்காரங்க கேட்டாலும் நீங்கள் கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க.
ஆ.
அவங்களுக்குன்னு தேவை வந்தால் உடனே வெளியிடுவாங்க.
ம். ம்.
அவங்களுக்குன்னு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா உடனே வெளியிடுவாங்க. யாருன்னா ஒருத்தர் டிஜிபி அலுவலகத்தில் இவன் ஒரு லெட்டர் பேட் கட்சி ஒரு தலைவர்னு சொல்லி சுற்றுறானே, இவன் கத்தியோட போகலாமா, பாதுகாப்புக்கு வச்சுனுங்கிறான்னு சொல்கிறீங்களே, கத்தியோட எப்படி போகலான்ற ஒரு கேள்விக்கு எப்படி எந்த ஒரு மீடியாவும் மீடியாவில் கூட கவர் பண்ணலைங்க. அவன் கத்தி வச்சுங்க ஒரு மீடியாவில் வந்து எல்லா விஷயத்தையும் நல்லா கவர் பண்ணுவாங்க. அவன் கத்தியை அறக்கிறது யாருமே சரியான முறையில் கவர் பண்ணலைங்க. அப்போ என்ன மீடியா வந்து ஒன் சைடாக இருக்குதுன்னு நாங்கள் சொல்ல முடியுமா அப்போ அதுக்குன்ட்டு?
இல்ல அது அந்த மாதிரிலாம் கிடையாது.
அப்புறம் நீங்கள் எப்படி நான் நாங்கள் சொல்லலை, சொல்ல முடியல.
ம்.
ஏன்னு கேட்டால் ஒரு கத்தி ஒருத்தன் வச்சுருக்கிறான், நாங்கள் வந்து செருப்பால் அடிக்கிறோம், நாங்கள் வந்து ஓடி உயிரோம், சிறுத்தைகள்லாம் பாய்ஞ்சு கீழே உயுது.
ம்.
எவ்வளோ கத்தி எடுத்துன்னு வந்தால் யாருங்க நிற்பாங்க? யாருன்னா வந்து கத்தி எடுத்துன்னு வருவாங்களா?
ம்.
என்னை வந்து அறன்னு சொல்லி நிற்க முடியுமாங்க? ஓடி போய் ஒழிய தான் முடியுங்க. நாங்கள் வந்து எங்கள் தலைவரை கொச்ச வார்த்தையில் பேசுகிறாங்க.
சார் இப்ப
அப்படியா பட்டா எங்ககிட்டயே வாலண்டியர் சண்டை வரும்போது நாங்கள் அவனை அடிக்கிறதுல எனக்கு தப்பு இல்லைங்க, செருப்பால் அடிக்கிறதுல.
எ- என்ன கொச்சை வார்த்தைகளை பேசுறாரு அவரு? ஏன்னா இப்ப
அவர்னா ஓப்பனாக சொல்லுங்கட்டாமா, மீடியாவில் சொல்லிட்டுங்களா, என் மயிரை பிடிங்கிட்டு வரா சிதம்பரத்துக்கு வரேன், என்ன சொல்லக்கூடாது வார்த்தை.
ம்.
எங்கள் தலைவரை பற்றி நாங்கள் பேசக்கூடாது. அவன் பொறுக்கினா அவன் பேசலாம், நாங்கள் பேசக்கூடாது.
ம்.
எங்கள் தலைவரை நாங்கள் எங்கள் ஏங்க தலித்துக்காக என்ன போராட்டம் இவங்க ஒரு கரெக்டான போராட்டம் பண்ணியிருக்காங்க.
இல்ல நீங்க திருமாவளவர்கள் நீண்ட நாட்கள் நீண்ட நெடிய காலமாக போராடுறாரு, உங்களால ஒரு கொடி நட முடியுதா அப்படின்ற கேள்வி எழுப்பு தான் பொது மேடைகள்ல பேசுறாரு. அந்த அந்த நிலை இருக்குதுல்ல உங்களுக்கு. அதுக்கு அதை பேசும்பொழுது அது தவறா பேசுறாரு அப்படின்னு சொல்லி நீங்க அவர் குற்றம் சாட்டிட முடியுமா?
கொடி நட எங்களால் மட்டும் இல்லை, ஹைகோர்ட் ஆர்டர் போட்டுச்சு, ஓகேங்களா.
ம்.
அது மட்டும் இல்லை, என்னதான் அரசியல்வாதிகளாக இருந்தாலும் அவங்க சாதி ரீதியான மனநிலையில் தான் இருக்காங்க. கேட்டால் நாங்கள் சாதியை பற்றி பேசணும் தயவு செய்து நினைக்காதீங்க. நடக்கிற சூழ்நிலையை பற்றி நாங்கள் பேசுகிறோம்.
ம்.
இன்னி வரைக்கும் படுகொலை எப்படி நடக்குதுன்றது உங்களுக்கு தெரியும். ஆனால் சாதி ரீதியாக மனநிலை இந்த கொடியை பார்த்து தான் அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி எரிச்சல் வருது. இந்த கொடி பறக்கக்கூடாது, இவங்க அடுத்த கட்டம் வளரக்கூடாது, இது எல்லாம் கட்சிக்கும் தான் இருக்குது.
ம். ம்.
புரியுதுங்களா?
திமுக உட்பட.
நான் எல்லா கட்சிக்கும் தான் இருக்குது.
ம்.
எங்கள் கட்சி வந்து எங்கள் கொடி வளரக்கூடாது, நாங்கள் அரசியல் ரீதியாக வளரக்கூடாது, நாங்கள் ஒரு அதிகாரத்தில் போய் நிற்கக்கூடாது அப்படின்ற ஒரு முறையில் தான் வந்து இவங்கெல்லாம் வந்து இதெல்லாம் தடுக்க நினைக்கிறாங்க. ஆனால் இவங்க எவ்வளோ தான் தடுத்தாலும் நாங்கள் முன்னேறி தான் இருப்போம். யாராலையும் அதை தடுக்க முடியாது.
ம்.
வேணா இப்போ வந்து தற்சமயம் தடுத்துக்கலாம். அதான் சொன்ன காலங்கள் வரும், காலங்கள் வரும்போது மாற்றங்கள் வரும்போது இவங்களால் யாரையும் தடுக்க நாங்கள் மாட்டும் வளர்ந்து போய் கரெக்டான இடத்துல நிற்போம்.
சார், இப்ப ஏர்போர்ட் மூர்த்தி அந்த சம் அங்க டிஜிபி வாசல் அலுவலகத்திலே பேட்டி கொடுக்கும்போது என்ன சொல்றாருன்னா, அது அவர் சொல்றது புதுமையா இருக்கு. என்னன்னா, திருமாவளவன் அவர்கள் கூட தான் டெய்லியும் பெசன்ட் நகர் பீச்சுக்கு லுங்கி கட்டின ஆட்டோல வராரு பன்னெண்டு மணிக்கு. நான் அப்போ வந்து இங்க வாப்பா கூப்பிட்டு நான் எதனா பேசட்டுமா அப்படின்னு அவர் ஒரு கேள்வியை முன்வைக்கிறாரு சார்.
இது இது என்ன எனக்கு ஒன்றும் புரியல.
ம். ம்.
நீங்கள் திருமாவளவன் அண்ணனை வந்து நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் போயிட்டு அவருடைய இதில் போய் ஃபேஸ்புக்கில் போய் பாருங்கள்.
ம்.
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் மக்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் லைவ் டெய்லியும் பார்க்கலாம்.
இல்ல பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம்.
இல்லை நீங்கள் டெய்லியும் பார்க்கலாம்.
அப்படி இருக்கும்பொழுது அவர் சொல்றாருன்னா ஒரு அ.
அவர் ஏங்க பிடிக்காதவங்க எதனா சொல்லிட்டு போவாங்க. இப்போ என் மேலே வந்து குற்றச்சாட்டு எதுனா வைக்கலாம், அதுக்கு வந்து கரெக்டான ஒரு காரணத்தை வச்சு தான் வைக்கணும்.
ம்.
நீ பார்த்து ஃபோட்டோ எடுத்துக்கிறியா, வீடியோ எடுத்து வச்சுக்கிறியா, இல்லை என்ன நீ எவிடன்ஸோட நீ சொல்கிற இதை?
ம்.
ஒருத்தன் அரசியல் காலத்தில் ஒருத்தர் வளர்றாரு, பலமாக வளர்றாரு, எல்லா மத் எல்லா மக்கள் மத்தியிலையும் ஒரு ஆளுமையாக நிற்கிறாருன்னு சொல்லிட்டு நீ அவதூறு பரப்பிட்டு போயிடுவீங்களா போகிற போக்கில்? பெசன்ட் நகரை தனியாக பெசன்ட் நகர் என்னத்துக்கு வர போகிறாரு? சரி வந்தால் கூட என்ன காற்று வாங்க வரட்டும், அவ்வளோ நாள் ஓய்ச்சுன்னு சுற்றி நிற்கிறாரு, கொஞ்ச நேரம் போய் காற்று வாங்க நிற்கட்டும், என்ன தப்புன்னா இருக்குது?
ம்.
அதை வந்து காற்று வாங்க வர்றாரு, லிங்கியோட வர்றாருன்னா இதெல்லாம் வந்து ஒரு அநாகரிகமாக அவர் மேலே பழி போட இவங்கெல்லாம் வந்து ஒரு திணிக்கிறாங்க. பார்க்குறீங்களா? இதை பழி போடுறதான் கட்டம் கட்டுறாங்க.
ம்.
இப்போது உண்மையான ஒரு நீ தலித்தாக இருந்தால், உண்மையான நீ ஒரு எஸ்சியாக இருந்தால், அண்ணன் ஒரு எஸ்சின்னு சொல்கிறீங்க. அப்படி எஸ்சியாக இருக்கிறவர் ஒரு அவர் தப்பு பண்ணுறாரோ இல்லையா, அவர் ஒரு வளர்ட்டோன்னு நீ நினைப்பியா, இல்லை அழிஞ்சு போட்டோன்னு நினைப்பீங்க? ஏன்னா மற்றவன் பேசலாம்னு சொல்கிறீங்க நீங்கள்.
இல்ல வ ம்.
மற்றவன் வந்து உங்களை வச்சு படம் எடுக்கிறான், மற்றவன் அவன் வந்து எங்களை வந்து காலங்காலமாக நீ இப்படி தான் இருக்கணும்னு நினைக்கிறவன் அவன் எடுக்கட்டும், அவன் எத்தனை போட்டான், எவ்வளோ காலம் தான் எடுப்பான், எடுத்துன்னு போட்டான்.
ம். ம். ம்.
ஆனால் நீ எங்கள் கூட சேர்ந்து பாதிக்கப்படுற நீ பேசுறிய, அதுதானே எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. அவன் வந்து எங்களை இப்படி தான் இருக்கணும்னு நினைக்கிறான்.
ம்.
இப்போ கூட கோயில் உள்ள உள்ள இல்லை மேல்பாதி அந்த கோயில் பேர் எனக்கு சரியாக திரௌபதி அம்மன் கோயில் உள்ள உள்ள அதுக்கு எவ்வளோ போராட்டம் பண்ணாங்க, எவ்வளோ ஆர்ப்பாட்டம் போய் ஹைகோர்ட் ஆர்டர் போட்டுட்டு உள்ளே போகும்போது அவ்வளோ கேவலப்படுத்தினாங்க.
திரௌபதிகம். ம்.
அந்த நபரில் ஒருத்தன் தானே படம் எடுக்கிறான், கோயில் உள்ளே விடாதவன் எங்களை வந்து அவமானப்படுத்தணும் தான் நினைப்பான்.
ம்.
அதை பற்றி நாங்கள் கவலைப்படல. நீ வந்து தலித்து, நான் எஸ்சி, நான் பறையன் அப்படின்னு சொல்லிக்கின்னு நீ வந்து இந்த மாதிரி ஒரு லீடர், ஒரு பெரிய லீடரை வந்து பெரிய அண்ணனை வந்து நீங்கள் இந்த மாதிரி அவமானப்படுத்துறது நாங்கள் எப்படி ஏற்றுக்க முடியும்?
ம். சார், அதற்கு வந்து திருமாவளவன் அவர்கள் பேசியிருக்கலாம்ல சார். இது குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்ப முன் வராங்க, அதுக்கு பேசாமலே போறாரு. அப்ப நம்ம விசிகா தோழர்கள் ஏதோ தப்பு செஞ்சிருக்கிறாங்கன்ட்டு அந்த மௌனம் தானா?
அப்படி அர்த்தம் கிடையாது அது.
ம். ம்.
இதுக்கு நீங்கள் இப்படி கூட எடுத்துங்க, ஒரு டிஜிபி ஆஃபீஸாண்ட வந்து கத்தியை வச்சு அடுத்து அவர் மேலே ஒரு சரியான நடவடிக்கை எடுக்கலை, என்ன செக்ஷன் போட்டிருக்காங்க?
ம்.
எங்கள் பதினாறு தையல் உயிர்
சார் உங்க ஆட்களும் தானே சார் அவர் அடிச்சிருக்காங்க, ஆபாசமா திட்டிருக்காங்க, செருப்பால் அடிச்சிருக்காங்களா அப்படின்னு பார்த்தா உங்க ஆட்களையும் தானே கைது பண்ணியிருக்கணும்.
போட்டு கேஸ் போட்டிருக்காங்களே
ஆனா இரவோட இரவா ஏர்போர்ட் மூர்த்தியை மட்டும் கைது பண்றாங்கன்னா நீங்க கூட்டணியில இருக்கீங்க, காவல்துறை உங்கள்ன்ற ஒரு எண்ணத்துல தானே நீங்க பண்றீங்க.
காவல்துறை. எங்களுக்கு அந்த கொலை முயற்சி கேஸ் போட்டிருக்காங்க அவருக்கு.
ம்.
காவல்துறை எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற பத்து என்ன செக்ஷனுங்க போட்டிருக்காங்க?
இதுவே உங்களுக்கு பத்தலையா அப்ப?
Double one five double one eight இது என்ன செக்ஷன்?
ம்.
இது த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் கூட போடல,
ம், ம், ம்.
த்ரீ not seven கூட போடல. ஒருத்தன் கத்தி வச்சுன்னு டிஜிபி தமிழ்நாட்டுடைய தலைவர், போலீஸ் தலைவர் அவர், அவர் ஆஃபீஸாண்ட இந்த மாதிரி சூழ்நிலை நடக்குது. செருப்பால் அடித்தாங்க, கையில் அடித்தாங்க, ரைட்டு ஓகே, இதுக்கெல்லாம் எங்களுக்கு கேஸை போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்ன நடந்ததோ அது கேஸை போடுங்க.
ம்.
இவர் இதை பண்ணியிருக்காரா, இவருக்கு என்ன கேஸ் போட்டிருக்கீங்க? இது ஒரு செக்ஷனாக இது
சார் கைது பண்ணி இன்னைக்கு நீங்க அந்த அளவுக்கு அவரை கொடுமைப்படுத்தி அவர் ஐசியூல இருக்கார் சார், ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள்.
சார். கொடுமை பண்ணுவாரா சார்?
ஆ.
ஆ பாய் டாட்டா காமிச்சிட்டு கிள்ளி முத்தம் கொடுத்துட்டு போய்க்கிறார் சார். அவர் போயிட்டு அங்கே போயிட்டு சும்மா நான் ஆக்டிங்கை போட்டு வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிறேன், இதை போய் நீங்கள் போய் நைட் ஒன்று எடுக்க என்ன பண்ண பார்த்தீங்களா? வீடியோ இருக்குது பார்க்குறீங்களா?
அதுவும் பார்த்தோம் சார். ஆனா உண்மையா அவருக்கு நெஞ்சு வலி வந்திருக்குல்ல சார்.
அவருன்னா அவர் நெஞ்சு வலி வந்து அவர் படுக்கிற மாதிரியா போனார், கிள்ளி முத்தம் கொடுத்துட்டு போகிறார், டூர் போயிட்டு வரேன் டாட்டா அப்படின்னு காட்டுற மாதிரி கிள்ளி முத்தம் கொடுத்துட்டு போகிறாரு. இவரை போய் நீ நெஞ்சு வலி வந்துச்சுன்னு இதை வர கேள்வியாக கேட்குறீங்களே சார், ஏன் சார் இது?
என்ன சார் ஒரு மனுஷன் அங்க இவ்வளோ ஒடுக்குமுறைக்கு ஆளாக்கப்பட்டு அவன் கைது செய்யப்பட்டு இங்க இப்போ இந்த அளவுக்கு ஐசியூல இருக்காங்கன்றத நீங்க இந்த அளவுக்கு பேசுறீங்க, சுலபமா கடந்து போறீங்களே சார்.
கடந்து போகல சார், நடந்தது தான் கண்ணால் பார்த்துட்டு தானே சார் சொல்கிறேன்.
ஆ.
என் கண்ணால் வீடியோ வந்திருக்குது, வந்து டாட்டா காமிச்சிட்டு போயிட்டு வரேன், எல்லாருக்கும் போயிட்டு வரேன், நான் டூருக்கு போகிறேன்னு சொல்லிட்டு கிள்ளி முத்தம் கொடுத்துட்டு போகிறார் சார்.
ம்.
ஃபோனை கூட கையில் வாங்க முடியாது, அவ்வளோ பிஸியாக இருந்து காதில் தெரியுமான்னு சொல்லிக்கிறார் சார். ஃபோனை நீங்கள் பாருங்கள், வீடியோ இருக்குது, வலைதளத்தில் இருக்கு.
ம்.
நான் வீடியோ நான் சும்மா நானாக சொல்ல சார் இது
சார் இப்ப மற்றவர்கள் எல்லாம் என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, கூட்டணி கட்சியில நீங்க இருக்கிறீங்க, இந்த அளவுக்கு இரவோட இரவா கைது செய்யற அளவுக்கு உங்களுக்கு பலம் இருக்கு, நாளைக்கு விசிகாவினர் ஆட்களுக்கே இதே ஒரு நிலை வந்ததுன்னா எப்படி நீங்க சமாளிப்பீங்கன்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்க. இதுக்கு உங்களோட பதில் என்ன சார்?
சார். இதே வந்து நாங்கள் வந்து கத்தி எடுத்துன்னு வந்து டிஜிபி ஆஃபீஸாண்ட அறுத்துருந்தோன்னு வச்சுங்களேன், இல்லை வெட்டி இருந்தோன்னு வச்சுங்களேன், எங்கள் குழந்தை குட்டி கூட வீட்டில் இருந்திருக்காது சார்.
ம். ம்.
ஒரு பெண்மணி வீட்டில் இருந்திருக்க முடியாது சார்.
என்ன பண்ணியிருப்பாங்க?
போலீஸ் குடும்பத்தோட வாரின்னு போய் போட்டிருப்பாங்க சார் உள்ள.
ம்.
ஒன்றுமே பண்ணல சார். டாட்டா காட்டின்னு போகிறார் சார் டூருக்கு. சும்மா நான் வெளியே வந்து எனக்கு மாறடி ஹாஸ்பிட்டல் ஜெயிலுக்கு போகிறதுக்கு பயந்து அறக்க தைக்கிறேன் சார். ஜெயிலுக்கு போ, குண்டர் தடுப்பு சட்டத்தில் போடணும் சார் அவரை.
ம்.
எப்படி சார் ஒரு ஆப்ரேஷன் பிளேட் இவருக்கு எப்படி சார் கிடைச்சிது?
ம்.
டாக்டருடைய கையெழுத்து இல்லாமல் அதெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் சார். ஆப்ரேஷன் பிளேடில் அறுத்துருக்கிறார் சார். எப்படி அறுத்து? சும்மா ஒரு கையிலேருந்து இவ்வளோ தொழு அறுப்பு, சும்மா சாதாரணமாக நல்லா ஒரு விரல் அகலத்துக்கு அர்த்தம் இருக்கு சார்.
ம். ம்.
திலீபன் தம்பியை போய் நீங்கள் வந்து அவரையும் விசாரிங்க, இந்த மாதிரி வந்து சண்டை போட்டார், அவர் யார் என்னன்னு விசாரிங்க.
ம்.
அவர் மேலே ஒரு சின்ன எஃப்ஐஆர் எதனா இருந்துச்சிங்கன்னா நீங்கள் என்ன நடவடிக்கை, நீங்கள் நீங்களே ஒரு கம்ப்ளைண்ட்டாக கொடுங்களேன், அவர் மேலே எங்கள் மேலே சேர்த்து கொடுங்களேன். என்ன நடவடிக்கை?
ம்.
ஏர்போர்ட் மூர்த்தி மேலே பொறுக்கி மூர்த்தி மேலே இருக்குதா
சார்? ஒரு கட்சி தலைவர் அப்படிலாம் குறிப்பிடாதீங்க சார், இதை அனுமதிக்க முடியாது சார்.
சார்? அவர் என்ன சார் கட்சி காமெடி பண்ணார் சார். அவர் என்ன சார் கட்சி தலைவர்? அவர் லெட்டர் பேட் வச்சுருந்தவங்களா கட்சி தலைவரா சார் அவர்?
அவரு ஒரு கட்சி அவர் கட்சி நடத்திட்டு அந்த சமுதாயத்துக்காக இது பண்ணிக்கிட்டு போராடுறாரு.
என்ன என்ன பண்ணார்? நீங்கள் ஒன்று சொல்லுங்கள். அவர் இந்த சமுதாய பறையர் சமுதாயத்துக்காக இவ்வளோ இந்த ஒடுக்குமுறை இதை வந்து கோயில் உள்ள உள்ளன்னு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கிறாரு. இந்த வந்து கவின் கொலைக்காக வந்து பயங்கரமாக வந்து பிரச்சனை பண்ணி போராட்டம் நடத்தி உண்ணாவிரதம் இருந்து அந்த
நீங்க தான் போராட விட மாட்டீங்களே சார். அவர் போனை ஒட்டு கேட்குறீங்களா? அவங்க காவல்துறை போனை ஒட்டு கேட்டு ஆம்ஸ்ட்ராங் அவர்களை கொலை செஞ்சது போல என்னையும் கொலை செய்ய முயற்சிக்கிறாங்கன்னு சொல்றாரு சார்.
ஆம்ஸ்ட்ராங் அவர்களை போய் கொலை செய்த போல் இவரையும் கொலை செய்ய
ஆமா.
என்ன பண்ணுறது? இதெல்லாம் ஒன்று சொல்லிட்டு போக வேண்டியதுதான் போகிற போக்கில். வேறு என்ன பண்ணுறது?
ம்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை கொலை பண்ணுற மாதிரி இவர் கொலை பண்ணி ஏன் ஏன் இவர் கொலை பண்ணுறாங்களா? இவர் என்ன பண்ணாரா இவர்?
தொடர்ந்து பேசுறாரு, அநியாயங்களை தட்டி கேட்கிறாரு.
ஆனால் ஆனால் எங்களை
விசிகாவினர் செய்யக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் இவர் பேசுறாரு சார்.
எங்க நாங்கன்னா ஆளுங்கட்சியாங்க இல்லை ஆண்ட கட்சியாங்க? நாங்களாம் எதிர்கட்சியாங்க? நாங்கள் என்னங்க பண்ணுறோம்?
கூட்டணியில இருக்கிறீங்களா?
கூட்டணியில் எல்லாரும் தான் இருக்காங்க, அதுமாதிரி நாங்களும் தான் இருக்கிறோம்.
ம்.
கூட்டணியில் எல்லாரும் இருக்காங்க, அது நாங்களும் தான் இருக்கிறோம். எங்களை மட்டும் ஏன் பர்டிகுலராக நீ வந்து டார்கெட் பண்ணுற? டார்கெட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அப்போ எங்கள் தலைவர் பேரெல்லாம் சொன்னால் நீ வந்து வளர்ந்துடலான்னு பார்க்குறியா?
ம். அந்த எண்ணத்துல தான் பண்றாரா?
வேறு என்ன எண்ணத்தில் பண்ணுறாரு? ஏங்க நான் முழுக்க முழுக்க இவர் bjp கூலிப்படைங்க, மீடியாவுடைய.
எப்படி சார் அதை அனுமதி?
ஆமாங்க, அவருடைய கூட்டாளிங்களை பாருங்க.
சார், உங்களுக்கு எதிராக பேசினா நீங்க நாம் தமிழர்னு சொல்றீங்க, bjpன்றீங்க. இதே கேள்வி தானே சார் திரும்ப திரும்ப வருது.
அதுக்கு தான் நான் நானும் திரும்ப திரும்ப அதுக்கு தான் சொல்கிறேன். இவருக்காக குரல் கொடுத்தவங்களா யார் நீங்களே சொல்லுங்கள்.
நாளைக்கு விசிகாவுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனாலும் எல்லாரும் குரல் கொடுக்க போறாங்க.
ஒன்றுமே குரல் கொடுக்க மாட்டேன். பாதிக்கப்பட்டது நாங்கங்க. பாதிக்கப்பட்ட எங்களுக்காக குரல் கொடுக்காம அடுத்தவனுக்காக குரல் கொடுக்குறாங்களா? அது என்ன ஒரு நாயை நீங்களே சொல்லுங்கள். ஏங்க கொஞ்சம் மிஸ்ஸுங்க, ஒருத்தன் அறுக்குறாங்க, இந்த சைடு தொண்டைக்கிட்ட அறுக்குதுங்க, சட்டை அறுக்குது, அது வீடியோவில் இருக்குது. கொஞ்சம் உள்ளே போய் தான் ஆப்ரேஷன் பிளேடுன்னு தான் சொல்லிட்டேன்ல, சும்மா பேனால மாரி லைட்டாக கீறினாலே பொழந்துக்குங்க. அதை வச்சு வீசி கீறினா என்ன ஆகும்னு பாருங்கள். அந்த ஃபோட்டோவை காட்டுறேன், வேணா பாருங்கள். நீங்கள் பார்த்துருப்பீங்களா என்னன்னு தெரியல, ஃபோட்டோவை பாருங்கள். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும்போது நம்ம எந்த வகையில் நம்ம இதை கரெக்டாக இந்த பாருங்கள், இது சாதாரணமாக இருக்குமா? அவரை கொஞ்சம் பார்க்க சொல்லுங்க.
ஷாஜான்,
இதை பாருங்கள், இது சாதாரணமாக இருக்குமா? இது சாதாரண கத்தியில் அறுத்ததா இது? இல்லை நாங்களே அறுத்துன்னு போய் ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கணுமா?
இப்ப இந்த விவகாரம் நீங்க தாக்குனதா இருக்கட்டும், அவர் தாக்குனதா இருக்கட்டும், இதெல்லாமே ஒரே சமுதாயத்துக்குள்ள நடக்குதுன்ற மாதிரி தான் வெளியில எல்லாம் பேசுறாங்க. இப்ப ஒரு சமுதாயத்துக்குள்ள இந்த மாதிரி இரண்டு பட்டு இருந்தாங்கன்னா எப்படி இந்த சமுதாயம் முன்னேறுவாங்க? இப்படி பொது வெளியில அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்களே, வெட்டிக்கிட்டு இருக்கிறாங்களேன்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்க சார். உங்களுக்குள்ளேயே ஒத்துமை இல்லையே, இதை யார் வழி நடத்துறா அப்படின்றது.
அது அது அவங்ககிட்ட தான் சொல்கிறேன். எங்கள் தலைவர் எங்களை வழி நடத்துகிறாரு, எங்கள் தலைவர் எங்ககிட்ட தெளிவாக சொல்கிறாரு.
ம்.
இல்லைனா அவர் பேசின பேச்சுக்கெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து எப்பயோ நடந்திருக்க வேண்டிய விஷயம். எங்கள் தலைவர் என்ன சொல்கிறாரு, இந்தமாரி நாலு பேர் நாய் மாரி கத்திட்டு தானே இருப்பான், அவங்களாம் பார்க்காதீங்க, நீங்கள் எந்த நோக்கி நம்ம போகிறோமோ அதை நோக்கி நீங்கள் போங்க, இவனுங்களாம் பார்க்குறது வேலை.
ம்.
இப்போ வாலண்டியராக இவர் வந்து எங்ககிட்ட வந்து இவருக்காக ஒரு சம்பவம் பண்ணுறாரு, அதை வந்து நான் கேள்வி கேட்கறதுனால நீங்கள் விசிகே வந்து எங்களை வாலண்டி நீ தான் வாலண்டியராக தலைவரை பற்றி பேசுகிற, தலைவரை பற்றி பேச வேண்டிய என்ன உனக்கு என்ன தனிப்பட்ட விரோதம் இருக்குது? நீங்கள் எப்போனா மீடியாவில் ஒரு பேட்டி எடுக்கணும், என்னங்க உங்களுக்கு தனிப்பட்ட விரோதம் இருக்குது?
ம். ம்.
உங்களுடைய எதனா
இல்லங்க, ஒரு தலித் மக்களுக்காக எதுவும் பண்ண மாட்றாருங்க. விரோதமா செயல்படுறாருங்க. அதனால தான் நான் தொடர்ந்து பேசுறேன்னு சொல்றாரு.
அது வந்து நீங்கள் சொல்லாதீங்க, பொதுமக்கள் சொல்லட்டும், பொதுமக்கள் சொல்லட்டும்.
ம்.
தலித்துக்காக நாங்கள் போராடலைன்னா இன்றைக்கி வந்து கிராமம் கிராமமாக போய் பாருங்கள், எந்த குக்கிராமத்தை விடுதலை சிறுத்தை இல்லாத ஒரு குக்கிராமத்தை நீங்கள் பார்க்கவே முடியாது.
ம்.
ஒரு கட்சியில் வந்து தலித் மக்களாகட்டும் மற்ற மக்களாக இருக்கட்டும் சாதாரணமாக வந்து சேர்ந்துட மாட்டாங்க. நாங்கள் சினிமா பிரபலமும் கிடையாது. எங்கள் தலைவர் எங்கள் தலைவர் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பாடுபட்டு கஷ்டப்பட்டு இதே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து இந்த அறுபத்தி மூணு வயசு ஆகுது, இன்னும் கல்யாணம் பண்ணிக்காமல் எந்த ஒரு ஆசைக்கும் பாசத்துக்கும் ஆசைப்படாமல் இந்த மக்களுக்கு ஏதோ ஒன்று பண்ணிடணும் நம்ம இருக்கும் போது அப்படின்றதுக்காக உழைச்சிட்டு இருக்கிறவரை நீ சாதாரணமாக பொத்தம் பொதுவில் நீ பேசிட்டு போயிடுற.
ம்.
அப்போ என்ன அப்போ என்ன பண்ணுற? அப்படி இருந்தாலும் நீங்கள் மீடியா வந்து கேள்வி கேட்கும்போது இதை பற்றிலாம் நம்ம எதுக்கு பேசணும்னு சொல்லிட்டு அதை கடந்து போகிறாரு. இதை பற்றி எங்கள் ஆளுங்க சண்டை போட்டாங்க, அது நீங்கள் சொல்கிறீங்களே நம்ம சமூகம் அவனை பற்றி நம்மளே பேசி அசிங்கப்படுத்தக்கூடாதுன்னு நினச்சிட்டு போகிறாருன்னு நினச்சிங்க.
ம்.
உனக்கு தான் புத்தி இல்லை, எனக்கு நான் அப்படி கிடையாது, நான் வந்து மெச்சூரிட்டி பீப்புள். நான்
இதெல்லாம் பத்தி பேசக்கூடாது, ஒரு பொருட்டே இல்லைன்னு சொல்லிட்டு போ கடந்து போறாரா?
பொருட்டலை இவரை பற்றி பேசி நம்ம வந்து ஆ வார்த்தைக்கு வார்த்தை நான் வந்து எஸ்சி சமுதாயம் எஸ்சி சமுதாயம் சொல்கிறாருல, பறையர் நான் பறையர்னு, அந்த பறையரை நானே உன்னை கேவலப்படுத்தக்கூடாதுல்ல அப்படின்னு நினச்சிங்க.
ம். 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 ம்.
உன்னை நீ வந்து எதுனா பேசிடலாம், உனக்கு வந்து அந்த அந்தளவுக்கு நாலேஜ் இல்லை, நீ நாலேஜ் இல்லை பர்சன். நீ சும்மா ஒரு மீ ஒரு கேமரா இருக்குதுன்னு சொல்லிட்டு எதை வேணாலும் பேசலாம் ரூம் உள்ளன்னு நினச்சிட்டு பேசுகிற.
ம்.
நாங்கள் அப்படி கிடையாது. பொது தளத்தில் மக்களுக்காக செயல்பட்டு கொண்டு இருக்கிறோம், மக்களுக்காக போராடின்னு இருக்கிறோம். எல்லாம் எந்த பிரச்சனையில் அண்ணன் திருமா இல்லைன்னு சொல்ல முடியுமா? எல்லா பிரச்சனையும் இருக்கார் மக்களுடைய பிரச்சனைகளில் அப்படி இருந்து செயல்பட்டுனுங்கிறாரு. இதெல்லாம் ஒரு விஷயம்னு சொல்லிட்டு இதை பேசின்னு எப்படின்றதுக்காக அவர் அவர் கடந்து போகிறார், அவ்வளோதான்.
பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்திருக்கீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி.